Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கோதுமை ரவையை வச்சு நான் வந்து அடை தோசை பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் மெஷரிங் கப்பால் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஒரு அகலமான ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு இதையும் சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு அதையும் சேர்த்தாச்சு. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணி விட்டு ஊற வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சாச்சு. இது நமக்கு 2 மணி நேரம் நல்லா நமக்கு வந்து ஊறி வரணும். 2 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பு வந்து ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா நமக்கு ஊறி இந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து அரைக்க போகிறோம். இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து கோதுமை ரவையும் நம்ம வந்து ஊற வச்சுக்க போகிறோம். இது அரைக்கிறதுக்கு எப்படியும் 5லேருந்து 10 நிமிஷம் நமக்கு வந்து டைம் ஆகும். அந்த 10 நிமிஷம் ஊறினாலே நமக்கு போதும். கோதுமை ரவை வந்து சீக்கிரம் நமக்கு ஊறி வந்துடும். அதனால் இப்போ நம்ம வந்து கோதுமை ரவையை நம்ம முதல்ல ஊற வச்சிருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். நம்ம வந்து எல்லாமே ஒரே கப்பால் மெஷர் பண்ணினோன்னா நமக்கு வந்து அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த கோதுமை ரவையை இதில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கோதுமை ரவையை ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் நம்ம அந்த பருப்பு அரிசி எல்லாத்தையும் நம்ம அரைக்கிறதுக்குள்ளே இது நல்லா ஊறி வந்துடும். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நான் வந்து ஒரு அரை இன்ச் சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்துகிட்டு 4 துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய். உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 2-3 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வரமிளகா 4 மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து பருப்பு அரிசி எல்லாம் நம்ம ஊற வச்சதை வந்து தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பில் தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு ஒரு அரை இது நம்ம மிக்சி ஜார் எந்த அளவு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு இருக்கிற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இதை வந்து நான் கொஞ்சம் கொர கொரன்னு நான் அரைச்சிக்கிறேன். தண்ணி அதிகமாக விடாமல் கொஞ்சம் கெட்டியான பதத்தில் நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ வந்து நான் அரைச்ச மாவை எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அடுத்ததும் நான் வந்து போட்டு வச்சாச்சு. இதையும் நம்ம நல்லா அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து கடைசியாக இருக்கிற மிச்சம் இருக்கிற பருப்பு அரிசியும் போட்டாச்சு. நம்ம ஊற வச்ச கோதுமை ரவையை கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை கோதுமை ரவையும் சேர்த்துடுறேன்.
இப்போ எல்லா கோதுமை ரவையும் நான் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். தேவைப்பட்டால் தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அடை மாவு பதத்துக்கு நான் வந்து இதை அரைச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்ச மாவு எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நான் இதை வந்து பிளேட் போட்டு மூடி வச்சிடறேன். நமக்கு ஒரு மணி நேரம் நம்ம வந்து அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமான சட்னி பண்ணோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கார சட்னி தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சட்னி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட தோசையை பண்ணிடலாம். இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடறேன். 1 மணி நேரம் கழித்து நம்ம இதை எடுத்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் 2 வெங்காயம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடிசாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கார சட்னிக்கு நான் மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம அரைச்சிக்க தான் போகிறோங்கனால பெரிய பெரிய பீசஸாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து தக்காளியும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூண்டு வரைக்கும் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இது கூட சின்ன சைஸில் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். நம்ம என்னதான் தக்காளி போட்டு அரைச்சாலும் கொஞ்சமாக புளி சேர்த்து பண்ணாதான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையா, அதையும் இதில் சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக காரத்துக்கு 4 மிளகா வெத்தல் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து கார சட்னிங்கனால கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நமக்கு வந்து தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளி போட்டிருக்கோங்கிறனால நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. மிளகா வத்தல், அப்புறம் நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்தாச்சு. இப்போ வந்து இதை தாளிப்பு கொடுத்து வதக்கிடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் நான் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இதில் விட்டுடலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுருக்கேன். நமக்கு வந்து இது கொதிச்சு நல்லா கெட்டியான ஒரு பதத்துக்கு வரணும். ஏன்னா நமக்கு எல்லாமே நம்ம வந்து பச்சையாக தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால நமக்கு ராஸ்மெல் எல்லாம் போய் நல்லா கொதிச்சு அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். அதனால நல்லா கொதிச்சு நல்லா கெட்டியான ஒரு சட்னி பதத்துக்கு வரணும். நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா கொதிச்சு கெட்டியானதுக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்கணும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். எனக்கு காரம் உப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு கோதுமை ரவை அடை வந்து அரைச்சி 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக பொங்கி வந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை கொஞ்சமாக கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்கணும், அப்போ தான் நமக்கு அடை தோசை வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கல்லில் எண்ணெய் தடவியிருக்கேன். இப்போ வந்து மாவை விட்டுடலாம். ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் இந்த சைஸில் நான் வந்து விட்டுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயத்தை நான் வந்து பரப்பி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறமா மேலேயும் விட்டுட்டு சுற்றி வர எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ப்ரெஸ் ஆகிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக நல்லா நான் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன், இல்லைன்னா உதிர்ந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கிறேன். நமக்கு நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கு அப்புறமா மறுபக்கமும் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க செவக்க இந்த அளவுக்கு நம்ம 1 மணி நேரம் தான் நம்ம வந்து புளிக்க விட்டுருக்கோம். அதுக்கே நல்லா செவந்து வந்துருச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு தோசை ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். அடுத்ததும் விட்டுடலாம். நம்ம வந்து கோதுமை ரவையோட பருப்பும் சேர்த்து போட்டிருக்கனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நான் வந்து எண்ணெயும் விட்டுடுறேன். நடுவில் வெங்காயத்தையும் நம்ம வந்து பரப்பி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து நான் இதை வந்து திருப்பி போட்டுட்டேன். மறுபக்கமும் நல்லா எண்ணெயை விட்டுருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுக்கலாம். நம்மளுடைய கிறிஸ்பியான கோதுமை ரவை அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல முறுமுறுப்பாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பக்கத்தில் ஒரு kara chutney இருந்தால் கேட்கவே வேணாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mrs.Nithya's Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.